இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை உளுத்தம் பருப்பை வச்சு நம்ம வந்து உளுந்தங்களி எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் 100 கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்து கடாயில் சேர்த்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுட்டேன். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி அதை நான் ஒரு தட்டில் எடுத்துக்கிட்டேங்க. இந்த வெள்ளை உளுத்தம் பருப்பை வச்சு களியும் செய்யலாம். அதே நேரத்தில் கருப்பு உளுத்தம் பருப்பில் தாங்க களி செய்வாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சத்தும் கூட. சரி, வெள்ளை உளுத்தம் பருப்பில் செஞ்சு பார்த்தா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வீட்டில் உள்ள பெண் குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 நாள் இதை நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து இடுப்பு வலிங்கிறதே இருக்காது, எலும்பும் ஸ்ட்ராங்காக இருக்கும். இதை வீட்டில் உள்ள பெண் குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் உளுத்தம்பருப்பை வறுத்த உளுத்தம்பருப்பை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சி அதை ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா நான் 100 கிராம் வெள்ளை உளுத்தம்பருப்புக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா பொடிச்ச வெல்லத்தை எடுத்திருக்கேன். எடுத்து 400 கிராம் தண்ணி ஊற்றிருக்கேன். அதுக்கு ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டேன் நான் வெள்ளை தண்ணியை. அது கூட பார்த்தீங்கன்னா 50 ml நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த 100 கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்புக்கு 50 ml நல்லெண்ணெய் மிக்ஸ் பண்ணியிருக்கேன் நான். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த உளுந்து மாவை சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் கிளறணுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம கையை எடுக்காமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு உளுந்து மாவு. இப்போ நமக்கு அதுக்கப்புறம் கொஞ்சம் நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன், நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நல்லா அல்வா பதத்துக்கு வந்துருச்சுங்க களி. இதை சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதை வந்து 2-3 நாளைக்கு நம்ம வச்சு கூட சாப்பிட்லாம். நல்லா சூடுபடுத்தி கூட நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இது கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாரும் கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.